திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும் நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்பு மிக்க தன்மையை பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருத்தில்லை. பாடல் 1. பெற்றாங்கு ஏறி ஓம்பி கலியை வாராமே சேற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. பாடலின் பொருள்: வேதம் முதலிய நூல்களை கற்று அவற்றின்படி ஓதிய நெறியிலேயே நின்று வேள்விகளை செய்து இவ்வுலகில் வறுமையை வாராமல் ஒழிக்கும் அந்தணர்கள் வாழும் தில்லையிலுள்ள சிற்றம்பலத்தில் எழுந்தருளியவனும் இளமையான வெள்ளி பிறை மதியை சூடியவனுமாகிய எங்களது இறைவனின் திருவடிகளை பற்றுக்கோடாக கொண்டு வாழ்பவர்களை எந்த பாவமும் அணுகாது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.